Welcome to Sarasus Samayal. சமீபத்தில் Eco school பாபு கிருஷ்ணகிரியிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து சித்து விடை கோழி நமக்கு கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து அந்த கோழியோட முட்டையும் நமக்கு கொடுத்துட்டு போனாங்க. அந்த கோழி முட்டை வச்சு தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு குழம்பு செஞ்சு காட்ட போகிறேங்க. இந்த நாட்டுக்கோழி முட்டையில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. அந்த காலத்தில் வந்து பிறந்த குழந்தைங்களுக்குலாம் வந்து முட்டை கட்டுவாங்க கண்ணுக்கு. நாட்டுக்கோழி முட்டை வாங்கி தான் குழந்தைங்களுக்கு கண்ணுக்கு கட்டி ஊற்றுவாங்க. அப்புறம் வந்து வயசுக்கு வந்த பொண்ணுங்களுக்கு எல்லாமே வந்து இந்த நாட்டுக்கோழி முட்டையை இடுப்பு எலும்பு பலனுக்காக தேடி தேடி கண்டுபிடிச்சி கொடுப்பாங்க. எங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிராமத்துல எல்லாம் சொல்லி வச்சு வாங்கி கொடுப்பாங்க. அப்புறம் சளிக்கு வந்து ஒரு அருமருந்துங்க இந்த நாட்டுக்கோழி முட்டை. அதுவும் நெஞ்சு சளியெல்லாம் இருக்கும்போது இந்த நாட்டுக்கோழி முட்டை வாங்கிட்டு வந்து கொஞ்சம் உப்பு மஞ்சத்தூள் பெப்பர்லாம் போட்டு வறுத்து சாப்பிட்டா சளியெல்லாம் வந்து உடனே சரியாயிருங்க. அந்த மாதிரி நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இந்த நாட்டுக்கோழி முட்டையில் இருக்குது, சொல்லிக்கிட்டே போகலாம். சித்து விடை கோழி கொண்டு வந்து நமக்கு பாபு கொடுத்துட்டு போனாங்க. இக்பாலுங்கிற பாபு கொடுத்துட்டு போனாங்க. அதை வந்து நான் குழம்பு வீடியோ உங்களுக்கு கொடுத்துருந்தேன். நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்துருக்கீங்க. அவங்க கொடுத்துட்டு போனால் அந்த சித்து விடை கோழி முட்டையில தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு குழம்பு செஞ்சு காட்ட போகிறேங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இந்த முட்டைக்கு கூட நீங்கள் கேட்டு பாருங்கள், இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்களோட Eco school contact number வந்து உங்களுக்கு நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. இப்போ இந்த சித்து விடை கோழி நாட்டுக்கோழி முட்டை குழம்பு எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம்.
நாட்டுக்கோழி முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு எல்லாமே எடுத்து வச்சுருக்கேங்க. முட்டை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். குட்டியாக இருக்குது, பார்க்குறதுக்கு தாங்க குட்டியாக இருக்குது. இதில் இருக்கிற சத்துக்கள் ஏகப்பட்டதுங்க. இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணிடலாங்க. ஒரு வாணலியில் கொஞ்சமாக நான் நல்லெண்ணெய் விட்டுட்டு சின்ன வெங்காயம் கொஞ்சம் சேர்த்து இப்போ வதக்கிக்கிட்டேங்க. இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கணும். வதக்கும்போது கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் கசகசா சேர்த்துக்கிட்டேங்க. அடுப்பை மிதமான தீயிலேயே வச்சுட்டு இந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிட்டு ஒரு 2-3 பீஸ் தக்காளியும் சேர்த்துக்கிட்டேங்க. இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா இப்போ கொஞ்சம் ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேங்க. ரொம்ப கம்மியாக தான் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், கறிக்குழம்புத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிட்டேங்க. இப்போ இதை சூட்லேயே ஒரு பெரட்டு பெரட்டி விட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. நல்லா ஆறினதுக்கப்புறமா இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணியும் விட்டுக்கலாங்க. இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நம்ம இப்போ நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ குழம்பு தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு நான் கடலெண்ணெய் தான் கொஞ்சம் விட்டுக்கிட்டேங்க. கொஞ்சமாக சோம்பு தாளிச்சிட்டு கடுகும் கொஞ்சம் தாளிச்சிக்கிட்டேன். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கிட்டேங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா நம்ம பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு ஒரு 4 பல் தட்டி சேர்த்துக்கிட்டேங்க. இதை நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் இன்றைக்கி சேர்த்துருக்கேங்க.
இப்போ இது நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போக வதங்கினதுக்கப்புறமா மஞ்சத்தூள் சேர்த்துட்டு மறுபடியும் கறிக்குழம்பு தூள் 2 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிட்டேங்க. எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் இன்றைக்கி சேர்த்துருக்கேங்க. மிளகாத்தூளும் அதே மாதிரி காரத்துக்கு நமக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கறிக்குழம்பு தூள்லேயே நமக்கு வந்து காரம் இருக்குது, தேவைக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ அரைச்ச அந்த விழுதை வந்து இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து மறுபடியும் இதை நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு குழம்புக்கு தேவையான அளவுக்கு இப்போ நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. தண்ணி கொஞ்சம் நல்லா தாராளமாகவே விட்டுக்கலாம். ஏன்னா குழம்பு நல்லா கொதித்து வரும் இல்லைங்களா, அதனால் தேவையான அளவுக்கு நம்ம தண்ணி விட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் நம்ம முட்டை உடச்சி ஊற்றி நல்லா கொதிக்கும்போது கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. கொஞ்சம் உப்பு பத்தலை, நான் உப்பு போட்டுக்கிட்டேன். உப்பு காரம் நீங்கள் இந்த ஸ்டேஜில் பார்த்துக்கலாங்க. இப்போ நல்லா குழம்பு கொதி பிடிச்சதுக்கப்புறமா தான் நான் வந்து இப்போது முட்டைகளை ஒவ்வொன்றா உடச்சி ஊற்றுறேங்க. நான் இன்றைக்கி 6 முட்டை போட்டு செய்கிறேன். நம்ம வாணலியில் ஒவ்வொரு இடத்துல ஒன்று ஒன்று ஒன்றோட ஒன்று ஒட்டாத மாதிரி நம்ம பார்த்து ஊற்றிக்கணும். முட்டைகளை ஊற்றுனதுக்கப்புறமா அடுப்பை மிதமான தீயில் வச்சுட்டு இப்போ மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கொஞ்ச நேரம் நல்லா முட்டை வேகிற வரைக்கும் விட்டுட்டேங்க. பாருங்கள், மிதமான தீயிலேயே தான் வெந்தோடனே இப்போ நான் வந்து அடுப்பை நல்லா சிம்மில் போட்டுட்டேன். இப்போ முட்டையெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்களேன். அப்படியே ஒவ்வொன்றா தனித்தனியாக எடுக்கிறதுக்கு வரும். முட்டை வெந்திருக்கான்னு பார்த்துட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், குழம்பு இந்த அளவுக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுத்துருக்கு. இந்த குழம்பெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்குங்க. நம்ம பக்குவமாக உடச்சி ஊற்றி மிதமான தீயில் வேக வச்சோம் அப்படின்னா முட்டைகள் வந்து குழம்புக்குள்ளே உடையாமல் ஒவ்வொரு முட்டை தனித்தனியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க.
இந்த முட்டை குழம்பு நல்லா சூடு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து வெடக்கோழி முட்டை குழம்புன்னு சொல்லலாம், நாட்டுக்கோழி முட்டை குழம்புன்னு சொல்லலாம். இதை வந்து நம்ம வேக வச்சு உரிச்சு போட்டும் செய்யலாம். இந்த மாதிரி உடச்சி ஊற்றினாலுமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நாட்டுக்கோழி முட்டை கிடைச்சா இந்த மாதிரி எல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நீங்கள் நிறைய பேர் அந்த வெடக்கோழி குழம்பு வீடியோவை பார்த்துட்டு இந்த கோழி எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. நீங்கள் வீட்டில் வளர்க்குற மாதிரி இருந்தால் நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குற நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டு பார்க்கலாங்க.
இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.